Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் முனியப்பன், இன்னைக்கு காலையில எனக்கு ஃபோன் பண்ணீங்க, என்னாச்சு?
வணக்கம்ண்ணா. வணக்கம். ஆமாம் அண்ணா, குட்டி பூரா சேல்ஸ் ஆயிருக்குண்ணா.
சேல்ஸ் ஆயிருச்சு. எந்த ஊருக்காரங்க வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க?
ஆமாம் அண்ணா, திருப்பூர்காரர் தான்.
திருப்பூர்ல. என்ன என்ன குட்டிக்கு சேல்ஸ் ஆயிருக்குங்க விற்பனை?
ஆ அண்ணா, சேலங்கருப்பு ஒரு குட்டி கொடுத்தேன்.
ஆ, இப்போ ஃபர்ஸ்டே ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டாங்களா?
கொடியாடு ஒரு 5-6 குட்டி கொடுத்தேன். ஓ ஆமாண்ணா.
ஓகே, இப்போ நீங்கள் கையில் வச்சிருக்கிறீங்களா?
இது ஆமாம், இது கண்கருப்புண்ணா.
இது என்ன கடாய்ங்க? கண் கருப்பு கடாயா மூட்டு குட்டிங்களா?
ஆமாண்ணா. கெடாயிண்ணா.
என்ன ரேட்டு வருதுங்க?
இது 5 ரூபா வருதுண்ணா.
5 ரூபா வருது. ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆமாண்ணா. 4,700 கொடுத்துடலாம்ண்ணா.
4,700. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆமாண்ணா. நான் 4 ரூபா கேட்டிருக்கேண்ணா.
4 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
நீங்கள் அங்கே கொடுத்தேன்னீங்கல்ல, அதில் என்ன ரேட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்குறீங்க?
ஆமாண்ணா. அண்ணா, அது 5 ரூபா ரேட்டில் கொடுத்தேண்ணா.
5 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்குறீங்க.
ஆமாண்ணா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஆனால் நம்மள்ட்ட இருந்தால் 2 ரூபா ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
2 ரூபா ரேட்லேருந்து.
ஆமாண்ணா.
அது கம்மி இல்லைங்களா நீங்கள்?
அது கம்மியாக இல்லைண்ணா. 100 200 கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே.
2 ரூபா ஃபிக்ஸட் ரேட் இல்லை.
இன்னைக்கு கொடியாடு எவ்வளோ விற்பனை கொண்டு வந்தீங்க?
ஆனால் ஒரு 10 கொண்டு வந்தோண்ணா.
ஆ,
10 அந்த ஒரு குட்டி தானே இருக்குது கிடாய்.
இங்கே எடுங்க காட்டுக்கலாம். என்ன 10 அந்த இது ரொம்ப சின்ன குட்டியா இருக்கு.
ஆமாம்.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது போட்டு ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் இருக்கும்.
ஆமாண்ணா.
Okay okay. ஃபைனலாக இது என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஆனால் இது ஃபைனலாக 2500 கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் 2,300 கேட்டிருக்காங்கண்ணா.
இந்த வாரம் உங்ககிட்ட அதிகமாக என்ன மாதிரி குட்டிகள் விற்பனை ஆயிருக்குது?
அண்ணா, கொடியாடு விற்பனை ஆயிடுச்சுண்ணா பூரா.
ஓ, அதிகமாக கொடியாடு தான் விற்பனை ஆயிருக்கு. ஓகே, இன்னைக்கு சந்தையிலே கூட்டம் கம்மியாக தான் இருக்கு
ஆமாண்ணா. 8. ஆமாம், 8 குட்டி விற்பனை ஆயிடுச்சுண்ணா கொடியாட்டுல.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி. நான் நிறைய ஃபோன் கால் வருதா, அதனால புக்கிங் ஆயிருது அங்கேயே.
ஆமாம். ஆமாண்ணா.
ஓகே ஓகே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கன்னியாடு தாங்க. அது எடுங்க, அது ஓகே ஓகே.
ஆமாம், கன்னியாடு தான்.
ஃபைனலாக சரி, இது என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆனால் ஃபைனலாக 2,300 பண்ணலாம்ண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது ஒரு மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாதம் குட்டி. மேய்ச்சலுக்கு போயிருச்சுங்களா?
ஆமாண்ணா. மேய்ச்சல் போகும்னா, ஆனால் இருந்தாலும் பால் பண்ணணும்ண்ணா.
Okay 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 ஓகே.
ஆமாண்ணா.
சரி, நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. ஓகே.
ஆ சரி. வணக்கம்ண்ணா.
அது இது என்ன ரக குட்டிங்க?
அண்ணா, தலைச்சேரி.
தலைச்சேரி. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா, ஒரு 1.5 மாதம் இருக்கும்ண்ணா.
1.5 மாதம் இருக்கு.
ஆமாம்.
கெடாயா மூட்டு குட்டிங்களா?
மூட்டு குட்டிண்ணா.
Okay okay. மேய்ச்சலுக்கு போயிருக்குங்களா?
அண்ணா, மேய்ச்சல் நல்லா மேய்ச்சல் இருக்கும்ண்ணா.
நல்லா மேய்ச்சலுக்கு போயிருக்கு.
ஆமாண்ணா.
இதே பார்த்தீங்கன்னா கெடாயா இருந்தால் என்ன ரேட்டு வருங்க?
4 ரூபாயிலேருந்து 4200 ரூபா வரும்ண்ணா.
சரிங்க. தலைச்சேரி ரெகுலராக கொண்டு வருவீங்களா? என்னைக்கோ சொன்னாலும் கொண்டு வருவீங்களா?
ஆ, ரெகுலராக கொண்டு வருவேண்ணா.
சரி, தலைச்சேரியில நிறைய கலர் வருதுங்கிறீங்க.
ஆமாம்.
அதிகமாக என்ன கலர் உங்கள்கிட்ட விற்பனை ஆகுதுங்க?
அண்ணா, ஒயிட்டு தாண்ணா விற்பனை ஆகும்.
ஒயிட்டு தான் விற்பனை ஆகும்.
ஆமாம்.
ஓகே ஓகே. இது ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
ஆனால் 4 ரூபாய்க்கு பண்ணி அதை 3 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா. 3200 சொன்னேன்னா 3 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
3 ரூபாய்க்கு. ஓகே ஓகே. அது கம்மி யாருக்கு வாய்ப்பு இல்லையா?
அது கம்மி ஆகாதுண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஃபோன் கால் பண்ணுறாங்களே, அதிகமாக எந்த மாதிரி குட்டிகள் விரும்புகிறாங்க?
ஆமாண்ணா. அண்ணா, கொடியாடு அதிகம் விரும்புவாங்கண்ணா.
கொடியாடு.
ஆமாண்ணா.
வேற என்ன?
சேலங்கருப்பு.
சேலம். இந்த ரெண்டு தான் உங்ககிட்ட அதிகமாக கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
ஆ ஆ
அப்போ அந்த சேலம் கருப்பு ஒரு ரெண்டு எடுங்க, என்ன ரேட்டுன்னு கேட்கலாம். என்ன இது சேலம் கருப்பா?
சேலங்கருப்புண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் குட்டி. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
சரிங்க. என்ன ரெண்டுமே கிடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
2 3 குட்டிண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா, 2 4500 சொன்னேண்ணா.
4500 வருது. ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
4 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
4 ரூபாய்க்கு பண்ணலாம். அது கம்மி யாருக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாண்ணா. 100 200 கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி, இப்போ என்னென்ன குட்டிகள்லாம் இருக்குது உங்கள்கிட்ட?
அண்ணா, சேலங்கருப்பு, தலைச்சேரி, கொடியாடு இருக்குண்ணா.
அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாங்க.
அப்புறம் கன்னியாடு ஒன்று இருக்குண்ணா.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல நம்ம ஈரோடு மணிகண்டன் அவங்க பையனுக்காக ஒரு கடை வாங்கியிருக்காரு.
என்ன ரேட்டுக்கு வாங்கினா அப்படின்னு கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா குன்னத்தூர் சந்தை ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க,
இன்னைக்கு பையனுக்காக ஒரு கடாய் வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க. என்ன தரத்துல என்ன மாதிரி கடாய் வாங்கியிருக்கிறீங்க?
இது சண்டை கடாய்ங்க.
சண்டை கடாய்.
ஆமாம், பத்து.
ஓகே ஓகே, பையனுக்காகவே வாங்கினதுங்களா?
ஆமாம், அவன் ஆட்டுக்குட்டி வேணும்னு சொன்னா சரி அவன் ஆசைப்படுற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ சரி சரிண்ணா.
இல்லாட்டி நம்ம ஒரு காலத்துல வந்து ஆட்டுக்கார அலமேல் படம் பார்த்து பார்த்து அதாட்டம் ஆடு வளர்த்தணும் வளர்த்தணும் ரொம்ப ஆசைப்படுவேன்.
ஆ
அதுக்கு ஒரு காலம் அமைஞ்சது. அப்போ வாங்கி வளர்த்து அதாட்டமே கிடாய் வளர்த்துனேன்.
ஆ
ஆட்டுக்கார அலமேல் ஆட்டமே ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து நம்ம சொல்ற பேச்செல்லாம் கேட்டு வளர்த்துனேன்.
சூப்பர் சூப்பர். ஆ அந்த கடாய் என்ன இருக்குங்களா?
இன்னைக்கு பையன் அதாட்டம் ஆசைப்படுறான். இல்லை, அதெல்லாம் கொடுத்தாச்சு, அதெல்லாம் கொடுத்தாச்சு.
கொடுத்துச்சுங்க. சரி, இது அதே மாதிரி வளர்த்துறக்கா ஐடியா பண்ணிட்டீங்க.
ஆமா, அதாட்டம் ட்ரைனிங் பண்ணி வளர்த்தணுக்காகவே வாங்கினோம்.
ஆ
வந்த அன்னைக்கு வந்தோடனே கண்ணு நான் எதிர்பார்த்த வரையும் குட்டி கிடச்சிக்கிச்சு.
ஓகே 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 ஓகே.
சரி, பையனுக்காக வாங்கி இருக்கிறோம்.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. என்ன ரேட்டு பரவாயில்லையாண்ணா? உங்களுக்கு ரேட்டு கரெக்டான ரேட்டு அமைஞ்சிருக்காண்ணா?
ரேட்டை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம மனசுக்கு பிடிச்சிருக்கு வாங்குறோம்.
அவ்வளோதான். சூப்பர்.
நம்ம ஆசைக்கு வளர்த்துறதுக்கு தானே வாங்குறோம்.
பார்த்தீங்கன்னா ஆ ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வாங்கி வளர்த்து இது பண்றதுக்குலாம் இல்லை.
பார்த்தீங்கன்னா நம்ம வணக்கம் முனியப்பன்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு என்னங்க தலைச்சேரியா நாட்டாடுங்களா?
தலைச்சேரிண்ணா. தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி. என்ன ரேட்டு வருதுங்க?
அது ரெண்டும் 9500 சொன்னேண்ணா.
9500. ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆனால் தலைச்சேரி இப்போ 3 மாதம் குட்டி, 2 மாதம் குட்டிண்ணா அது.
அப்பள ஒரு தலைச்சேரி காமிச்சிங்க, அதுக்கு சேர்ந்ததா?
அதில் அது வேறண்ணா.
அது வேறங்களா? இது வேற.
ஆமாண்ணா. ஆமாம்.
ஓகே ஓகே, ரெண்டுமே ஒன்று ஜோடி, கெடா ஒன்று பிறவை ஒன்று.
கிடா ஒன்று அப்புறம் ஒன்று ஒரு ஜோடி. ஆமாம். ஆமாண்ணா.
சரி, 9500 சொல்றீங்களா?
ஆமாம்.
சரி, ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
அண்ணா 9 ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
எத்தனை மாசம் குட்டிங்க இது?
அண்ணா 2 மாதம் குட்டிண்ணா.
அப்படின்னா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
மேய்ச்சல் வந்துச்சுண்ணா. பால் தேவையில்லண்ணா அதுக்கு.
ஓகே ஓகே. இப்போ தலைச்சேரின்னா உங்க ஒரு இது இருக்கும்ல, இதுதாங்க தலைச்சேரி அப்படின்னா எதை வச்சு கண்டுபிடிப்பீங்க தலைச்சேரினா?
ஆமாம். ஆனால் காதை பாருங்க, ஆஃப் காது இருக்கும்.
ஓ வேற என்ன ரீசன் இருக்கு?
அந்த கண்ணு வெள்ளி கண்ணு வரும்.
ஓகே ஓகே ஓகே. இந்த சில அம்சம்லாம் வந்தா தலைச்சேரி குட்டி அப்படின்னு சொல்லலாம்.
அதான் சிம்டம்ஸ் இருக்கு. ஆமாம்.
சரி, ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க இந்த?
அண்ணா 9 ரூபா சொன்னேண்ணா. 9 ரூபா பண்ணலாம். ஆமாண்ணா. 100 200 கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
என்னங்க 9000 சொல்றீங்க, ஒரு 8 ரூபானா முடிக்கலாமா?
8 ரூபாய்க்கு 8500 முடிக்கிறோம்ண்ணா.
8500னா முடிக்கலாம், அது கம்மி யாருக்கும் வாய்ப்பு இல்லை.
ஆமாம். ஆகாதுண்ணா.
ஓகே ஓகே. இந்த மாதிரி தரத்துல அதிகமா குட்டி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ ஆ கொண்டு வந்துருக்குண்ணா.
சரி, அதிகமா உங்ககிட்ட எந்த மாதிரி குட்டிகள் கிடைக்கும்?
அண்ணா மேய்ச்சல் தரத்தில் அதிகம் கிடைக்காது, பால் தரத்தில் அதிகம் கிடைக்கும்ண்ணா.
ஓ, மேய்ச்சல் தரத்துல அதிகம் கிடைக்காது, பால் தரத்துல தான் அதிகமா கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க வாங்குறவங்க அதிகமா எந்த தரத்துல வாங்குறாங்க?
ஆனால் பால் தரத்துலேயும் வாங்குறவங்க இருக்காங்கன்னா மேய்ச்சல் தரத்துலையும் வாங்குறவங்க இருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே. அப்படியே வேற குட்டி இருந்தா காட்டுங்க. அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
ஆனால் என் ஃபோன் நம்பர் 90 92 110 728ண்ணா.
90 92 110 728.
ஆமாண்ணா.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஒரே நம்பர் தானே?
ஆமாம். இல்லை இன்னொரு நம்பர் இருக்குண்ணா.
அப்படியே இந்த சைடு வந்துருங்க ஐயா. ஆ ஓகே. அப்படியே இந்த சேலம் கருப்புல இருக்குல்ல, அதெல்லாம் எடுங்க.
இன்னொரு நம்பர் இருக்குண்ணா. 97 51 97 47 92ண்ணா.
97 51 97 47 92. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே.
கால் பண்ணலாம்ண்ணா.
இப்போ நம்ம வீடியோஸ் நம்ம ஃபேஸ்புக் பேஜ்லாம் பார்த்து உங்களுக்கு கால் வந்துட்டு இருக்கா?
ஆ கால் வந்துட்டு இருக்குண்ணா.
பரவாயில்ல, உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா?
ஆ வருதுண்ணா. என்ன என்னைக்கே வந்து ஒரு 10 குட்டி எடுத்துட்டு போனாங்கண்ணா.
ஓகே. எனக்கு அப்படியா எந்த ஊருக்காரங்க வந்து வாங்கினாங்க?
அண்ணா திருப்பூர்காரங்கண்ணா.
ஓகே ஓகே, சரி சரி.
ஒருத்தர் 6 குட்டி, ஒருத்தர் 4 குட்டி வந்துட்டு போனாங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கொடியாடு மாதிரி ஒரு குட்டி இருக்குல்லங்க, அது எடுங்க, நான் சில கேள்வி கேட்கலாம்.
ஆமாண்ணா. இது கொடியாடு இல்லைண்ணா, இது நாட்டாடுண்ணா.
அதைத்தான் நான் கேட்கறது தான் கூப்பிட்டேன்.
ஆமா இந்த வாங்கம்மா.
என்ன குட்டி ரேட்டு கம்மியாக கேட்டுருக்காங்களா?
ஆமாண்ணா, அது கேட்டிருக்காங்கண்ணா.
ஓகே ஓகே, அவங்க பேசிட்டு விடுங்க. சரி, இப்போ நாங்க கொடியாடு மாதிரி இருக்குங்கிறாங்க. சில பேர் இது கொடியாடுன்னு சொல்லிடுவாங்க,
ஆமா, இது சொல்லி வித்துருவாங்க. நான் அப்படி விற்க மாட்டேன்.
விற்க மாட்டீங்க.
ஆமா.
சரி சரி, பரவாயில்ல.
ஆ இது நாட்டாடு தான்.
உங்க சொன்னது நாட்டாடு தான்.
ஆமா.
2000 பணம் கொடுத்துட்டு
அண்ணா அம்மா அது எவ்வளோ வாங்க கூட.
பாத்தீங்கன்னா அதுக்குள்ள 2000 பணம் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு போறாரு. நம்ம கேப்ல ஒரு 100 ரூபா லாஸ் ஆட்டிருக்கு உங்களுக்கு.
ஆமா
ஓகே சாரி, நாங்க எடுத்து பாத்தீங்கன்னா இப்போ கொடியாடுன்னு இல்லைன்னு நிறைய பேர் வித்துறாங்க.
ஆமா, இது நாட்டாடுண்ணா.
சரி, இது வந்து நாட்டாடு தான், நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கு, நாட்டாடு தான்.
ஆமா, நாட்டாடு தான். ஆமா, நாட்டாடு தான்.
ஆனா கொடியாடு மாதிரியே இருக்கு.
ஆனா கொடியாடு மாதிரி தான் இருக்கும் பாருங்க. நீங்க விட்டா குட்டியை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ஹைட்டு வெயிட் இருக்காது.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா, எடுத்து ஃபுல்லாக போட்டுருங்க.
ஆ ஆ
சரி, இது என்ன ரேட்டு வருண்ணா?
அண்ணா இது 3 ரூபா சொன்னேண்ணா.
3000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம், 2,700 பண்ணிக்கலாம்ண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாங்க? இது மேய்ச்சல் குட்டிங்களா?
அண்ணா மேய்ச்சல் நல்லா மேயும்ண்ணா.
நல்லா மேயும்.
ஆமாண்ணா, பால் தேவைண்ணா.
ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா சரிண்ணா. ஓகே, அப்படியே வேற இருந்தா காட்டுங்க. வேற சேலம் கருப்பு அந்த மாதிரிலாம் இருக்கு பாருங்க.
ம், எடுத்தாச்சு.
செம்மறி ஒன்று இருக்கு பாருங்க. அந்த அந்த செம்மறி எடுங்க. ஆ ஓகே, செம்மறி நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கு பாருங்க.
ஆமாம் அண்ணா, பிறவண்ணா.
பிறவை குட்டி இருக்கு. எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
இது எப்படி மயிலம்பாடி சேருங்களா? நாட்டுனா?
மயிலம்பாடி தாண்ணா.
மயிலம்பாடி தான்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, சரி. மேய்ச்சல் தரத்தில் என்ன வரல?
மேய்ச்சல் தரது வர பால் தந்தாண்ணா.
பால் தரம் தான்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா 2700 சொன்னேண்ணா.
ஆ 2500.
2500 பண்ணிக்கலாம்ண்ணா.
இன்னும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குமா?
ஆமாண்ணா. 100 200 கம்மி பண்ணிக்கலாம் நேரில் வந்தா.
ஆ இப்போ குன்னத்தூருக்கு வர்றவங்களா என்ன ரேட்ல குட்டி உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க?
ஃபிக்ஸட் ரேட் இல்லை. ஆமாண்ணா.
ஆனா இந்த ரேட்டுக்குள்ள இருந்தா வேணும் அப்படிங்கிறாங்க.
ஆனால் குட்டி தெளிவு பார்த்து வாங்குறாங்கண்ணா. என்ன ரேட்டுன்னு இல்லை, அம்மா குட்டியை பார்த்து வாங்குறாங்க.
ஆ குட்டி பார்த்தா வாங்குறாங்க.
ஆமாம், பிடிச்சிருந்தா 10 100 சேர்த்து போட்டு வாங்கிடுறாங்க.
ஒன்றும் ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம ஈரோடு மணிகண்டன் வந்தாரு, குட்டி பிடிச்சிருக்கு.
ஆமாம், குட்டி பிடிச்சிருக்கு, அவங்க 10 100 சேர்த்து பார்த்து போட்டு வாங்கிட்டு போட்டாங்க.
ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. ஓகே ஓகே, சரிண்ணா. பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் வச்சிருக்காரு. வாரந்தோறும் குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்காரு. இவர் உங்க அப்பா காலத்துல இருந்து இங்க வந்துட்டு இருக்காங்க.
அதை குட்டி எடுமா.
சேலம் கருப்புல இருக்கு, அதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கெடா குட்டி தானா? இந்த ஒரு குட்டி தான் கெடா குட்டி.
ஓகே, ரெண்டு சேலம் கருப்பு, ரெண்டுமே மூட்டு குட்டியா இருக்குங்க.
ஆமாண்ணா, ரெண்டு மூட்டு குட்டிண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா 20 நாள் குட்டிண்ணா.
20 நாள் குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாண்ணா. 4500 சொன்னேண்ணா.
7500.
4500ண்ணா.
ஓ, 4500.
ஆமாண்ணா.
சாரி நான் ஓகே ஓகே. ஃபைனல் என்ன ரேட்டு முடிக்கலாம்?
அண்ணா 4 ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆனால் இது பால் தரம் தான்.
அண்ணா பால் தரந்தான்.
எத்தனை நாளைக்கு பால் கட்டணும் இதுல?
அண்ணா நான் ஒரு 20 நாள் காட்டணும்ண்ணா.
20 நாள் காட்டினா தான் இது கொஞ்சம் நல்லா பொழைக்கும்.
ஆமாண்ணா. ஆமாம், 45 நாள் ஆனாலே பால் கொலை கடிக்கும்ண்ணா.
இந்த குட்டி வாங்கி போறவங்க எப்படி எல்லாம் பாத்துக்கணும், அது கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம். ஆனால் பால் பச்சை பால் தான் போடணும்.
ஆ ம் ஆ
காய வச்சுக்கான ஊற்றிட போகிறாங்க. இப்போ ஒருத்தவங்க காய வச்சு ஊற்றுவாங்க, அப்படி ஊற்றக்கூடாது. டாக்டர் கேட்டாங்கன்னா காய வச்சு தான் ஊற்ற சொல்லுவாங்க.
ஆ
காய வச்சு ஊற்றினாலும் சத்து போயிடும்.
சரி சரி.
சரிங்களா?
ஆ மண்ணு திங்க விடக்கூடாது.
மண்ணு திங்க விடக்கூடாது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, கீழே சாக்கு போட்டு மேலே கொடா போட்டு மூடி வச்சுக்கோணும். ஓகே ஓகே.
மண்ணு தின்னாலே எருவு பார்க்கும்.
ஏன்னா சில பேர் வாங்கிட்டு போறவங்க ஏன்னா போய் செத்து போச்சு அப்படி இப்படி, அது காரணம்லாம் இருக்குல்லங்க.
ஆமாம், இருக்குல்ல, சில பல காரணம் இருக்கு.
சில குட்டி வாங்குறது மட்டும் போகாத, நல்லா பராமரிக்கணும்.
நல்லா பார்க்கணும், பராமரிக்கணும்ண்ணா.
ஓகே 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 ஓகே. சரி, இது ஃபைனல் ரேட் சொல்லுங்க.
4 ரூபாண்ணா.
ஃபைனல் ரேட்டு 4 ரூபா தான், அது கம்மி ஆகாது.
ஆமாண்ணா ஆமாண்ணா. 100 200 கம்பெனிகள் நேரில் வந்தீங்கன்னா 3800 கொடுத்துடலாம்ண்ணா.
ஒரு 3700 3800 கொடுத்துடலாமா? ஓகே. சேலம் கருப்பு கெடாய்க்கெல்லாம் வந்திருக்கா இன்னைக்கு?
ஆமாண்ணா. கிடாய் கொடுத்தாச்சுண்ணா எல்லாம்.
கொடுத்தாச்சா?
ஆமாண்ணா,
ஓகே, சரி சரி. இன்னும் ரெண்டு சேலம் கருப்பு இருக்க மாட்டிருக்கு.
இருக்குண்ணா.
ஓகே, 3 செட்டா அப்படியே இருக்க மாட்டிருக்கு. அதை அப்படியே எடுத்து 3 செட்டா எடுக்கிறாரு. எப்ப 3 செட்டா கொடுப்பாரு. ஓகே, அந்த 3 செட்டா என்ன ரேட்டு வருது அது சொல்லுங்க.
அண்ணா இது 3 9 ரூபா வருதுண்ணா.
3 9000 ரூபா.
ஆமாம் ஆமாண்ணா.
வார வாரம் இந்த மாதிரி ஒரு செட் ஒன்று கொடுத்துட்றீங்க. 9000. இதுல எத்தனை கிடாய் இருக்கு, எத்தனை மூட்டு குட்டி இருக்குங்க?
நான் கிடாய் இல்லை, பிறவை தான் ஃபுல்லாக.
பூராமே பிரவு தான்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, சரி. என்ன ரேட்னா ஃபைனலாக பண்ணலாம்?
8500 பண்ணிக்கலாம்ண்ணா.
8500. ஒரு 8 ரூபானா பண்ணலாமா?
ஆமாண்ணா.
வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நான் மக்களுக்கு கேட்குற மாதிரி தான் நான் கேட்பேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
எடுக்கணும்ண்ணா, வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே சூப்பர். அனுசரிச்சு எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஓகே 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 சரி. இந்த மாதிரி சேலம் கருப்பு அதிகமாக உங்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆ கிடைக்கும்ண்ணா, கிடைக்கும்ண்ணா.
என்ன தரத்துல அதிகமாக உங்கள்கிட்ட விற்பனை ஆகுது?
ஆனால் பால் தரத்துலையும் மேய்ச்சல் தரத்துலையும் விற்பனை ஆகும்ண்ணா.
சரிங்க.
அவ்வளோ ஒரு 10 நாள் பால் போடுற மாதிரி கிடைக்கும்ண்ணா நம்மள்ட்ட கிடைக்கிறது.
அப்படிங்களா?
ஆட்டில் இருந்து பிரித்து ஒரு 10 நாள் பால் போடணும்ண்ணா ஆட்டில் தான்.
இப்போ எனக்கு மேய்ச்சல் தரத்துல ஒரு 10 குட்டி வேணா ரெடி பண்ணி தருவீங்களா?
ஆ ரெடி பண்ணிக்கலாம்ண்ணா.
எந்த மாதிரி குட்டி? இந்த மாதிரி கொடியாடு குட்டி வேணும், இல்லை எட்டயபுரம் செம்மறி குட்டி வேணும், அந்த மாதிரி வேணாலும் ரெடி பண்ணி தருவீங்களா?
ஆ ரெடி பண்ணிக்கலாம்ண்ணா. ஆ ரெடி பண்ணிக்கலாம்ண்ணா. ஆ பண்ணிக்கலாம்ண்ணா.
ஃபர்ஸ்டே ஃபோன் பண்ணி சொல்லணுமா?
ஆமாம், சொல்லணும்ண்ணா, ரெடி பண்ணணும்னா சொல்லணும்ண்ணா.
சரி, ஏதோ முன் பணம் இது கொடுக்கணுமா?
இல்லை இல்லை, முன்பணம் வேணாம், தேவையே இல்லை, தேவையில்லை.
தேவையில்லை. கடைசியில் வாங்கலான்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆனால் நான் விற்றுக்கலாம், விற்றுக்கலாம் விற்றுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, விற்றுக்கலாம்.
வித்துக்கலாம். Super super. Okay okay okay. சரி, நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கெல்லாம் போறீங்க?
ஆனால் திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை
சரிண்ணா. வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டி.
ஆமாம்.
ஓகே. ஆ
நான் புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்ண்ணா, பாளையம்.
லீவுங்க. ஒட்டஞ்சத்திரம், கரூர் பக்கம் பாளையம். ம் ம்
வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே முத்தூர்ண்ணா, வெள்ளகோயில் முத்தூர்.
முத்தூர், வெள்ளகோவில் முத்தூர். வெள்ளகோவில் முத்தூர் எந்த நேரத்துல சந்தை நடக்குதுங்க?
ஈவினிங் தான்.
ஈவினிங், சாயங்காலம் 4 மணிக்கு மேல.
ஆமாம், 4 மணிக்கு மேலே.
நைட்டுலயே முடிஞ்சிரு சந்தை.
அவ்வளோ ஒரு 7 மணிக்கு தான் முடிஞ்சிடும் சார்.
7 மணிக்குலயே முடிஞ்சிருது. ஓகே ஓகே சரி. அப்புறங்க
அப்புறம் வந்து சனிக்கிழமை காலையில் நைட்டில்
நரிக்கல்பட்டி. ஆ ஓகே ஓகே. வேற?
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி திங்கக்கிழமை.
அவ்வளோதான். இல்லை ரெஸ்டே கிடையாது. சரி, குட்டிலாம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டயபுரம்லாம் போயிட்டு அங்கே தான் போய் வாங்குவீங்களா? ஓகே ஓகே சரி ஓகே. ரொம்ப நன்றி. இன்னொரு டைம் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
ஆனால் 90 92 110 728.
90 92 110 728. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்.
இன்னொரு நம்பர் இருக்குண்ணா, 97 51 97 47.
ஆ ம் ம் ஓகே ஓகே ரொம்ப நன்றிங்க. எங்களுக்காக டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. ஓகே, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். அப்படியே இங்கே வந்து ஆட்டுக்குட்டிகள் மட்டுமே இங்கே விற்பனையாக நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஆட்டுக்குட்டிக்குன்னே ஒதுக்கிட்டாங்க இந்த சந்தைகள். பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான, நாம வார வாரம் இவரை மட்டும்தான் வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இவரோட சேனல் பார்த்தீங்கன்னா குட்டி புலி திண்டுக்கல் அப்படின்னு நம்ம இவர் சேனல் இருக்கு. அவர் சேனல்லையும் வீடியோ வருது பாருங்க. ஓகே, ரொம்ப நன்றி.